நான் சொல்கிறேன் டிடிஓ, சரக்குலாம் அடிக்க மாட்டேன்.
ம்.
பட் வந்து காலேஜ் டேஸில் நான் அடிப்பேன், ஓகேங்களா?
ம்.
அப்போ வந்து லாக்டவுன்லாம் போட்டாங்க. இந்த விஷயத்த நான் இது வரைக்கும் இவ்வளோ வருஷத்துல நான் சொன்னதே இல்லை. யூடியூப்ல பார்த்து பைனாப்பிளில் நேச்சுரலாக சரக்கு தயாரிக்க முடியும், ஓகேங்களா? ஈஸ்ட்டு அது ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ் மூலியமா.
சூப்பர்.
ஐயையோ.
அடுத்த கேஸ் சூப்பர் வாக்குமூலம் நோட் பண்ணிக்கோங்க. அடங்கவே மாட்டாரு போல.
ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ் மூலியமா.
சாரா எங்க அச்சரா இருக்கும் அப்படின்னு பிடிச்சிரும்.
ஆமா.
இப்படிலாம் சொல்றதுனால எதுவும் தப்பா நினச்சிடாதீங்க.
சாராயம் ஐடியா கொடுக்குற.
ரொம்ப ஈஸி, யூடியூப்ல போட்டாலே.
மூக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி ரவுண்டா ஒண்ணு இருக்க, அதை மூடி வச்சிருந்தீங்கன்னா எல்லாம் ஒழுங்கா.
அதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆமா.
ஆமா சஜ்ஜா.
அட
என்ன அலா அடிக்கிற மாதிரி ஆடிட்டு இருக்கு.
எது இது டான்ஸா?
சிவாஜி கணேசன் சார் ஆக்டிங்க. கர்ணன் படம் இருக்கம்மா, கர்ணன் படத்துல நெஞ்சு, கர்ணன் படத்துல நெஞ்சு ஈத்து கூட்டுக்கண்ட.
ஐயோ, அடங்க மாட்டார் போல. ஐயோ, ஏங்க.